வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, அப்படி என்னடா சுவாரஸ்யமா நடந்துட்டு இருக்குன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லியை அடிச்சு விட்டு விட்டு துரத்துற மாதிரி ராஜேஸ்வரி கண்டதெல்லாம் வெறும் கனவு. ஆமாங்க, இதெல்லாம் அவங்களோட கனவு. கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு கடைசியில பெரிய பல்பு, தேங்காய் பல்பை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா இது எல்லாமே கனவு தான். அதுக்கப்புறம் விஜய் என்ன சொல்ற, விஜய் கிட்ட நம்ம ராஜேஸ்வரி சொன்னதும் நம்ம விஜய் என்ன தெரியுமா சொல்றாரு, அக்கா இதை பத்தி எல்லாம் பேச வேண்டாம், இப்பதான் பிரச்சனை எல்லாம் அமைதியா போயிட்டு இருக்கு, புதுசா இன்னொரு பிரச்சனையை கிளப்பாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜேஸ்வரியாவும் ராஜேஸ்வரி நம்ம சுண்டேலி ரஞ்சிதா ரெண்டு பேரும் சேர்ந்து சும்மா இல்லாம அடுத்து என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, இதை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, எதையாவது பண்ணணும், என்ன பண்ணலாம்னு நேரா நான் மல்லிகிட்ட போயிட்டு இந்த லெட்டரை கண்ணில் படுற மாதிரி வச்சு நம்மளே அடிச்சு துரத்திடுவோம், அவளை வீட்டை விட்டு காலி பண்ணாம இருக்கிற தக்காளின்னு பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல தாங்க நம்ம மல்லி வந்துட்டு வெண்பா குட்டியை ரெடி பண்ணி கார்ல ஏத்துறதுக்காக கூட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம அரவிந்த் வழக்கமால வந்து காரை ஸ்டார்ட் பண்ணிட்டா மல்லி அங்க நின்றுட்டு இருக்காங்க, பெரியம்மா இருக்காங்க. அந்த டைம்ல தாங்க வெண்பா ஏறினதுக்கு அப்புறம் மல்லி விஜய் ஏற சொல்றாரு. ஆனா நம்ம மல்லியை தங்கி தங்கி நிக்கிறாங்க. ஏன் இப்ப நிக்கிற வந்து ஏறு அப்படின்னு சொல்லவும் மல்லி அமைதியா ஏற ஏறவே இல்லைங்க. அப்போ கூட நின்றுட்டே இருக்காங்க. பெரியம்மா ஏறடி அப்படின்னு பிடிச்சி வண்டியில ஏற்றி துரத்தி அனுப்பிச்சிடுறாங்க. அப்பதாங்க முக்கியமான சீன் நடக்குது. மொட்டை மாடியிலேருந்து முட்டைக்கண்ணி ராஜேஸ்வரியும் நொல்லிக்கண்ணி ரஞ்சிதாவும் பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது இங்க, இவ்வளவு அடிச்சு தோட்டலான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜோடியா அனிமன் போற மாதிரி போயிட்டு இருக்காங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல தாங்க வேற ஒரு முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த லெட்டர் அந்த லெட்டரை கொண்டு போயிட்டு மல்லி ரூம்ல மல்லி கண்ணில் படுற மாதிரி வைக்கிறாங்க. நம்ம மல்லியோ ஈவினிங் வந்துட்டு வெண்பா குட்டி தூங்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது என்னடா இது லேம்பு பக்கம் ஏதோ கிடைக்குதுன்னு லெட்டர் எழுதி படிச்சு பார்த்தா, ஓ அப்ப நல்ல விஷயம் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. கரெக்டா அந்த டைமிங்ல மல்லி லெட்டர் எடுத்து படிச்சுட்டா அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம முட்டைக்கண்ணி முக்கி ராஜேஸ்வரியும் நல்லிக்கண்ணி ரஞ்சேஷ் ரஞ்சிதாவும் அங்க வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்களா, மல்லி தெரிஞ்சிச்சுல படிச்சுட்டுல அவனையும் வீட்டை விட்டு அடிச்சு தோத்துற நீ இப்படிதான் இருப்பியா, நீ கிளம்ப மாட்டியா, உனக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொன்ன ஈனம் ரோசம் கீசம் மானம் கீனம் எதுவுமே இல்லையா அப்படின்னு நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி கேட்க, ஏய் இத பார் இந்த மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி சத்தம் போடுறாங்க. இதுக்கப்புறம் மல்லியோட அடுத்த சுயரூபம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒரே ஆர்வத்துல நான் இருக்கேன். ஏன்னு பாத்தீங்கன்னா எப்படியும் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா கனவு கண்ட மாதிரி மல்லியை அடிச்சு துரத்திடுவாங்க, கழிச்சு பிடிச்சி வெளியே துரத்திடுவாங்க, தள்ளிடுவாங்க, அப்படி இப்படின்னு கனவு கண்டுட்டு இருந்தாங்க. பட் அது எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, துபாக்கூர் ஆயிடுச்சு. இதனால ரஞ்சிதா ராஜேஸ்வரியும் மிகுந்த மிகுந்த மன உளைச்சல்ல ஒரு அளவுக்கு டிப்ரெஷனுக்குள்ள ஆழ்ந்த டிப்ரெஷன் உள்ள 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 போய் தூங்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, ரொம்ப ஆழ்ந்த டிப்ரெஷனுக்கு போயிட்டாங்க. இந்த டிப்ரெஷனை தாங்கிக்கவே முடியாம ஐயோ அப்படின்னு துடிக்கிறாங்க, தவிக்கிறாங்க. அதை பார்க்கும்போதே மனசு சில்லுங்குது. நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரிக்கா இப்படி ஒரு நிலைமை, ஏங்க அவங்களுக்கு மட்டும் இப்படி, அவங்க என்னங்க பாவம் பண்ணாங்க, பண்றதெல்லாம் பாவமா இருக்கும்போது எந்த பாவத்தை நான் சொல்லுவேன் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இதனால அவங்க ஆழ்ந்த டிப்ரெஷனுக்குள்ள போன இந்த கேப்ல தாங்க நம்ம மல்லி பிஸ்குன்னு வெளியே வராங்க.
இதுக்கப்புறம் நம்ம மல்லிக்கு தான் மாசு கிளாஸு, இனிமேல் அவங்க தான் ஜூஸ்ன்ற மாதிரி எல்லா வெட்டும் வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம் ரஞ்சிதா ராஜேஸ்வரி அடிச்சு துண்டக்கான துணியை காண ஓட வைக்க போறாங்க. அப்படிலாம் பேசும்போது எனக்கும் கொஞ்சம் பூஸ்டா, எப்படி சொல்றதுன்னா ஒரு எனர்ஜெட்டிக்காக பூஸ்டாக தாங்க இருக்கு. ஆனால் நடக்கிறது அப்படி எதுவும் இல்லைங்க. உப்பு சப்பு இல்லாத மாதிரி மொக்கையா டுக்கு டக்குன்னு போகுதுங்க. என்னன்னு பார்த்தா அவங்க அடிக்க மல்லி வாங்கிக்க, மல்லி அல, அவங்க சிரிக்க, அவங்க முறைக்க, இவங்க மூஞ்சி கீழே தள்ள, இப்படியே போயிட்டு இருக்கு. எவ்வளோ நாளைக்கு தான் இவங்க அடி வாங்கிட்டு இப்படியே இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு நாள் சிங்கம் எழுங்க, சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா. இதை சொல்றவன் தான் இந்த சீரியலுக்கு டைரக்டர். ஒருத்தன் என்ன குறுகுறுன்னு பார்த்தான், டைலாக் சொல்லலான்னு வந்தேன். அவன் எதனா சொ கேவலமாக சொல்லிடுவான்னு சொல்லிட்டு தான் டைலாக்கே நான் சொல்லலை. சரி நண்பர்களே, யார் எப்படி இப்போ கேர் கெட்டு போனால் நமக்கு என்ன, நமக்கு நம்ம கண்டென்ட்டு தான் முக்கியம். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்க. பிடிக்கல அப்படின்னு யாராவது ஒரே ஒரு பர்சன்டேஜ் தெரிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. ஏன்னா எனக்கு மற்றவங்க பாராட்டினா மட்டும் இல்லைங்க, திட்டினாலையும் சந்தோஷமாக தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருந்துச்சு, அப்புறம் பழகிருச்சு. நம்மளையும் திட்டுறதுக்கு நாலு பேர் இருக்காங்களேன்னு ஒரு சந்தோஷம். தட்ட தட்ட தான் கல்லும் சிலையா மாறி சிற்பியும் உளியா மாறி எதையோ சொன்ன வந்தேன். அதனால் என்ன சொல்றது தெரியல நண்பர்களே. Thank you so much. This is your Arul.